நிற்கிறதுக்கு இடம் இல்லை. எங்க கணவனாருக்கு ஒரு நிலைவரம் இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஒரு நிலைவரம் இல்லை. ஆண்டவரே, எத்தனை நாள் அலைகிறது, எத்தனை மாசம் அலைகிறது, ஆனா உன் காலடிகளை உறுதிப்படுத்துவேன் என்று கொடுத்த அந்த வார்த்தையை இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல இதோ சத்தம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல ஊற்ற மாட்டீரா ஆண்டவரே. என் பிள்ளை ஒரு பக்கமா அலைஞ்சிட்டு இருக்குது, என் மகா ஒரு பக்கமா அலைஞ்சிட்டு இருக்கிறாளே, நான் ஒரு பக்கமா அலைஞ்சிட்டு இருக்கிறேனே. என்னைக்கு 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 நிலையா நான் வாழ்வேன்? என்னைக்கு நிலையான ஒரு இடத்துல நான் நிற்பேன்? என் காலடிகள் நிற்க முடியல, பிடுங்கி பிடுங்கி நடப்படுறது மாதிரி இருக்குது. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனா நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்கல்ல, நீ இனி அலைந்து திரிவது இல்லை என்று வாக்கு கொடுத்த தேவனுடைய வார்த்தையின் வல்லமை இப்போ இந்த உபவாச ஜெபத்துல ஆண்டவரே, என் பிள்ளை எந்த இடத்துல இருந்தாலும், எந்த சத் எந்த இடத்துல இந்த சத்தம் காதுல தொனிச்சாலும், இப்போ இப்போ உம்முடைய இரக்கம் என்ன வந்தாலும் என்ன வந்தாலும் இனி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். இந்த இடத்துல உறுதியா நில், நீ தரித்து நில், நீ தரித்து நில்.